தமிழ் தேசியவாதிகளுடைய வலையொலி கணக்கு என்பது தொடர்ச்சியாக முடக்கப்படுகிறது. இன்றைக்கு வந்து அண்ணன் மகிழன் I valaiyoli நடத்தக்கூடிய அண்ணன் மகிழன் அவருடைய youtube channel என்பது முடக்கப்பட்டிருக்கு. எதனால் இந்த மாதிரி தொடர்ச்சியாக தமிழ் தேசியவாதிகளுடைய வலையொலி கணக்குகள் மட்டும் குறிப்பிட்டு குறி வச்சு முடக்கப்படுது அப்படின்னு சிலருக்கு வந்து கேள்வி எழுந்திருக்கான். அதை மட்டும் சொன்னாங்க, எதனால் முடந்திருக்கு பலரும் கேள்வி கேட்குறாங்க. இதை பற்றி ஒரு தெளிவாக பேசலான் இருக்காங்க தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்னைக்கு காலைல ஒரு துயரமான ஒரு செய்தி என்னன்னா, அண்ணன் மகிழன் I valaiyoli நடத்தக்கூடிய ஐ வலையொலிங்கிற youtube channel நடத்தக்கூடிய அண்ணன் மகிழன் அவர்களுடைய youtube channel என்பது முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து காலைல நாம பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ அந்த செய்தியை பார்க்குறப்ப ரொம்ப வருத்தம். ஏன்னா நம்மளும் ஒரு youtube channel நடத்துகிறோம், ஒரு youtube channel முடக்கப்பட்டால் மறுபடியும் இன்னொரு சேனல் ஆரம்பிச்சலாமே அப்படின்னு சிலருக்கு தோணலாம். அது மத் ஏதோ ஒரு கணக்கு அப்படிங்கிற மாதிரி youtube channel ஃபேஸ்புக் முடங்கிருச்சு, இன்னொரு ஃபேஸ்புக் கணக்கு தொடங்குறோம், ட்விட்டர் கணக்கு முடங்கிருச்சு, இன்னொரு ட்விட்டர் கணக்கு தொடங்குறோம் அப்படின்ற மாதிரி எளிமையாக நம்ம கடந்து போயிட முடியாது. youtube channel youtube channel என்பது இன்றைக்கு வந்து வெகுஜன மக்களும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு தளமாக இருக்கிறது. இன்னைக்கு ட்விட்டர் வந்து பலருக்கும் புரியாது, ட்விட்டர் எப்படி பயன்படுத்தணுங்கிறத சிலருக்கு தெரியாது, அது வேற கதை. அப்போ இந்த மாதிரி மற்ற மற்ற தளங்கள்லாம் வந்து ஒரு கருத்துங்கிறது எளிமையாக போய் சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டம். ஆனால் youtube என்பது பலரும் வெகுஜன மக்களும் வந்து இந்த youtube சேனலை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த youtube channel மூலமாக பல கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட நம்ம வந்து கடத்த முடியும். குறிப்பாக தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து நம்ம எளிமையாக கடத்தக்கூடிய ஒரு தளமாக இந்த youtube என்பது நமக்கு இருக்குது. இன்னைக்கு எல் யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, instagram உ, டிண்டர் அப்படி இப்படின்னு ஏதோ எத்தனையோ தளங்கள் இருக்குது. எத்தனையோ தளங்கள் இருந்தால் கூட இதெல்லாம் அவங்க பயன்படுத்துவாங்களான்னு கேட்டிங்கன்னா சாமானிய மக்கள் பெரும்பாலும் பயன்படுத்துறது கிடையாது. ஆனால் youtube channel இல்லாத ஒரு ஃபோனோ ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனோ இருக்காது. எளிமை எளிமை எளிமையான ஒரு மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் வந்து புரியக்கூடிய ஒரு எளிமையாக வந்து பயன்படுத்தக்கூடிய இடத்துல தான் அது இருக்குது. ஏன்னா அந்த youtube மூலமாக போய் பாட்டு கேட்பாங்க, ஏதோ ஒரு முக்கியமான ஒரு வீடியோனா பார்ப்பாங்க. எல் ஏதோ எல்லா வீடியோவும் ஒரு ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தால் ஒரு சமையல் செய்வது எப்படின்னு பார்ப்பாங்க, ஒரு தொழில் பண்ணுறாங்களா அந்த தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க. அப்போ எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தளமாக youtube இருக்குது. அந்த youtube மூலமாக நம்மளும் அந்த தமிழ் தேசியவாதிகளும் youtube channel நடத்துவது மூலமாக தமிழ் தேசிய கருத்தியலை வந்து கடத்தக்கூடிய இடத்துல youtube என்பது இருக்குது. அப்போ அந்த youtube சேனலை முடக்கினா ஒரு பெரிய platform, ஒரு நமக்கு நம்ம நம்ம தமிழ் தேசியவாதிகளுக்கான தமிழ் தேசிய கருத்தியலை கடத்தக்கூடிய கடத்தக்கூடியதற்கான ஒரு platform என்பதே இங்கே வந்து அழிக்கப்படுது. அப்படிதான் நம்ம இங்கே பார்க்க முடியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடமாக இருந்தது தான் இந்த youtube channel என்பது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சேனலாக I valaiyoli, ஐ உங்களுக்கு தெரியும், ஐங்கிற ஒரு youtube channel, ஐ வலையொலிங்கிற youtube channel வந்து அண்ணன் மகிழன் அவர்கள் வந்து நடத்திட்டு இருந்தார். அந்த வலையொலியை வந்து முடக்கியிருக்காங்க. மிகவும் வருத்தமான செய்தி. மூன்று வருட உழைப்பு பார்க்க முடியுது. எத்தனையோ அதில் காணொலிகள் பதிவிட்டிருக்காரு. எப்படி முடக்கிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த youtube சேனலுக்கான மானிட்டைசேஷன் மானிட்டைசேஷனை வந்து கட் பண்ணியிருக்காங்க. மானிட்டைசேஷன் அப்படின்னா அந்த youtube channel மூலமாக அவங்க வீடியோ பதிவு பண்ணாங்கன்னா அப்படின்னா அதற்கு வந்து youtube channel சார்பாக வந்து ஒரு ஒரு பணம் கொடுப்பாங்க. அந்த பணம் வருவதற்கான அந்த வாய்ப்பு வந்து ரத்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பா பணம் வருவதற்காக தான் நீங்கள் வீடியோ போடுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இதுவும் ஒரு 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 பகுதின்னு வச்சுங்களேன். எப்படின்னா இன்னைக்கு ஐ வலையொலியை முடக்கிருக்காங்க, அதுக்கான வருவாயை முடக்கிருக்காங்க அப்படின்னா அந்த மானிட்டைசேஷன் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு சேனல் மானிட்டைசேஷன் ஆனால் மட்டும்தான் அதிகமான மக்களை வந்து அந்த அவர் போடக்கூடிய வீடியோ என்பது மக்கள்கிட்ட போய் சேரும். ஏனென்றால் இப்போ நம்ம ஒரு பதிவு பண்ணுறோம், ஒரு வீடியோ பதிவு பண்ணுறோம்னு வச்சுக்கலேன், இந்த வீடியோ மூலமாக இந்த youtube நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த youtube நிறுவன நிறுவனத்துக்கு வந்து ஏதோ ஒரு பயன் இருக்கணும். இப்போ நம்ம வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா, வீடியோ பண்ணி போடுறோம் அப்படின்னா, இந்த வீடியோ மூலமாக நம்ம உறவுகள்லாம் பார்க்குறாங்க. அது ரெண்டாவது, இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு ஏதாவது சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கணும். இல்லைன்னா ஒரு தனிப்பெரும் நிறுவனம் ஏன் இதை பண்ண போகுது, எதுக்கு இந்த youtube நடத்த போகுது, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அப்போ நம்ம வீடியோ பண்ணி பதிவிடுவதன் மூலமாக இந்த வீடியோவுக்கு ஒரு விளம்பரத்தை தனியார் நிறுவனம் வந்து கொடுக்கும். யார் மூலமாக? youtube மூலமாக ஒரு நிறுவனம் கொடுக்குதா, அந்த அந்த விளம்பரத்தை வந்து நம்ம வீடியோக்கு இடையில வந்து அந்த youtube சேர்த்து விடுவாங்க. அந்த வீடியோ மூலமாக ஒரு குறிப்பிட்ட தொகை youtube நிறுவனத்திற்கு போகும், ஒரு குறிப்பிட்ட தொகை நம்மளுக்கும் அந்த youtube channel நடத்தக்கூடிய நபருக்கும் வரும். அப்போ இந்த பணம் தான் youtube channel நடத்தக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வருவாயாக மானிட்டேஷன் மானிட்டேஷன் பண்ணி ஒரு எலிஜிபிள், மானிட்டேஷனுங்கிறது ஒரு எலிஜிபிள்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக வந்து மாதம் மாதம் வருமுங்க வருங்க. அப்போ இதன் மூலமாக தான் பணம் வருது, youtube மூலமாக பணம் வருது, இப்படி தான் பணம் வருது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப இடையில விளம்பரம் விடும் பார்த்தீங்களா, இதன் மூலமாக அந்த நிறுவனம் வந்து ஒரு youtube க்கு தொகை கொடுத்துருக்கோம். அந்த தொகையை பா அவங்க ஒரு குறிப்பிட்ட தொகை பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு அந்த youtube channel நடத்தக்கூடிய நமக்கும் அந்த அட்மினுக்கும் அந்த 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 youtube channel யார் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு தொகையை youtube நிறுவனம் கொடுப்பாங்க. இப்படி தான் பணம் வந்துட்டு இருக்கு. அப்போ இதைத்தான் ஆனால் மகிழன் அவர்களுக்கு வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. எதனால் ரத்து செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, புலிகளை குறித்து வந்து ஒரு மூன்று வருடத்துக்கு முன்னாடி வந்து ஏதோ பதிவு பண்ணிட்டாப்லையா, ஒரு ஷார்ட்ஸ் ஏதோ போட்டாப்லையா, அதன் அதற்காக தான் ரத்து செஞ்சுருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தை பற்றி இந்த மாதிரி இந்த சேனலில் வந்து பேசியிருக்காப்புல அப்படின்னு அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்து இது வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரத்து பண்ணியிருக்காங்க. அதனால் மறுபடியும் அண்ணன் மகிழன் அவர்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு சேனலை தொடங்கியிருக்காரு. அந்த சேனலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் எல்லாரும் போய் உறவுகள் எல்லாம் அனைவருமே நீங்கள் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரும் ஆதரவாக நீங்கள் கொடுங்க. இது மட்டும் இல்லைங்க, I valaiyoli மட்டும் கிடையாது, ஹிம்லர் அண்ணன், இதுக்கு முன்னாடி ஹிம்லர் அண்ணன் ஹிம்லர் உங்களுக்கு தெரியும், தடம்ங்கிற ஒரு youtube channel வந்து நடத்திட்டு இருந்தார். அந்த சேனலை இதே போல் முடக்கிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. மற்றவருடைய ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காரு அப்படின்னு. அவர் மற்றவருடைய வீடியோலாம் எடுத்து போடல, லைவ் கொடுத்தாரு. இதன் மூலமாக வந்து சிலர் வந்து ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க, எங்களுடைய வீடியோ எடுத்துட்டாங்க அப்படின்னு. அது என்னன்னா, இப்போ youtube நடத்துறது சாதாரண விஷயம் நீங்கள் கேட்டிங்கன்னா பல சிக்கல் இருக்குது. இதில் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், வைக்கக்கூடிய டைட்டிலு, தம்ப்நெயிலு, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து வைக்கணும். சின்ன பிசுறு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு எவனா ஒருத்தர் நம்ம பிடிக்காத ஆயிரம் ரூபாய் வீடியோ வந்து ஒரு ஐயாயிரம் பேர் குறைஞ்ச வச்சு ஒரு ஐயாயிரம் பேர் பார்க்குறான்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக நூறு பேர் நமக்கு பிடிக்காம இருப்பான், வீடியோ பார்ப்பான். எவனா ஒருத்தன் வந்து youtube க்கு வந்து ஒரு ஸ்ட்ரைக் அடிச்சு விட்ருவான், இந்த மாதிரி இப்படி பண்ணுறாங்க இப்படி போடுறாங்க பதிவை அப்படின்னு அடிச்சு விட்ருவான். அப்போ உடனே youtube என்ன செய்யும், நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி நீங்கள் தவறாக பண்ணி பதிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட அதை காட்டினா உடனே அந்த வீடியோ ரத்தாயிரும், இல்லைன்னா சேனலே ரத்தாயிரும். அப்போ அந்த மாதிரியான சில சிக்கல்கள் இருக்குது. youtube channel நடத்துது என்பது எப்படி சொல்றதுன்னா எப்போவுமே பிரச்சனை தாங்க.
என்னைக்கு காலியாகும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இந்த youtube channel என்பதே இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் அண்ணன் மகிழ் இவருக்கு அண்ணன் மகிழ் அவர்களுக்கு வந்திருக்கு. அதே போல தான் அண்ணன் இதற்கு முன்னாடி ஹிம்லர் அண்ணனுக்கு வந்துச்சு. இதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழ் முன்னணி பொறுப்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கு இதே போல பிரச்சனை வந்து தான் அவருடைய தமிழம் வலையொலி என்பது முடக்கப்பட்டிருக்கு. இப்போ என்னன்னா அண்ணன் மகிழன், அதற்கு முன்னாடி அண்ணன் ஹிம்லர், அதுக்கு முன்னாடி அண்ணன் தமிழ் செந்தில்நாதன் அவர்கள், இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயா ராவணா ஏகலைவன் அவர்கள், அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா paarisalan அவர்கள், அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் idumbavanam Karthik அவர்கள். அவர் இன்னைக்கு அண்ணன் கார்த்தி அவர்கள் வந்து தம்பி அவர்கள் நடத்துறாங்களா. இதற்கு முன்னாடி ஒரு சேனல் வச்சிருந்தாங்க தம்பி அப்படின்னு. இது தம்பி டூ பாயிண்ட் ஓ தான் இப்போ நடத்திட்டு இருக்கிறது, தம்பி டூ பாயிண்ட் ஓ. இதற்கு முன்னாடி தம்பின்னு ஒரு சேனல் இருந்துச்சு. அந்த சேனலையே இதே போல புலிகளுக்கு ஆதரவாக ஒரு பதிவு பண்ணிட்டார் கார்த்திக் அப்படின்னு சொல்லி அந்த சேனலை முடக்கினாங்க. அப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக பல சிக்கல் இருக்கு. எல்லா youtube channel நடத்துவது என்பது சின்ன பிழை தான், நம்ம தெரிஞ்சு பண்ணியிருக்க மாட்டோம். இதுக்கு வந்து எக்ஸ்கியூஸு ஒரு தடவை வந்து மன்னிச்சுடுறோம் அப்படின்ற மாதிரி செய்யவே மாட்டாங்க. காலி பண்ணுறதுக்கு கங்காணம் காட்டி கொண்டு இருப்பார்கள். கரெக்டாக அப்பீல் பண்ணி நம்ம கதையை முடிச்சிடுவோம். அப்போ ரொம்ப நுணுக்கமாக நம்ம உறவுகள்கிட்ட சொல்கிறேன் நான், youtube channel நடத்துபவர்கள் வந்து ரொம்ப கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ரொம்ப கவனமாக பதிவு பண்ணணும். நானே வந்து சில சில தவறுகள் பண்ணலாம். இப்போ youtube நடத்துகிற நம்ம நம்ம நடத்துறது மூலமாக தானே இது எப்படி எப்படி சில நுணுக்கங்கள்லாம் இருக்குங்கிறது தெரியுது. அப்போ வந்து இதுலேயே சில பல பிரச்சனைகள் வரும், இதுலேயே சில நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கே சில நாட்கள் ஆகும், சில வருடங்கள் ஆகும். நம்மளே சில நுணுக்கங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. youtube channel என்பது பல டெக்னிக்கல் ஃபால்ட்டுகள்லாம் வரதான் செய்யும். youtube channel நடத்தினா இப்போ வரதான் செய்யும், நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் வரதான் செய்யும். அப்போ எல்லாத்தையும் கரெக்டாக சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் youtube சேனலை வச்சு நம்ம வந்து வெற்றி பெற முடியும். வெற்றி பெற முடியும்னா ஒரு சக்ஸஸாக நடத்த முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த மாதிரி பல சிக்கல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கு. யாரெல்லாம் இந்த மாதிரி முடக்கப்பட்டிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு வந்து தொடர்ச்சியாக பார்த்தோம்னா ரகசிய ஓட்டன் இடையில ரகசிய ஓட்டன் சொல்லலாம், அவருடைய சேனல் முடக்கப்பட்டுச்சுன்னு கேள்விப்பட்டேன். அவர் செகண்ட் சேனல் தொடங்கியிருக்காருன்னு தெரியல. அவர் தொடங்கியிருந்தாருன்னா நிச்சயமாக நம்ம வந்து அவரை ப்ரொமோட் பண்ணுவோம். இந்த மாதிரி தமிழ் தேசியவாதிகளுடைய தமிழ் தேசிய கருத்தில் பேசக்கூடிய youtube channel வந்து தொடர்ச்சியாக முடக்கப்படுது. நாளைக்கு நம்மளும் தென்னகமாக முடக்கப்படலாம். நல்லா கேட்டுக்குங்க. நம்ம தெரிஞ்சு செய்கிறோமோ தெரியாமல் செய்கிறோமோ ஏதோ ஒரு பிழை விட்டுருப்போம். யானைக்கு மடி செருக்குன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறு விட்டுருப்போம். அதை அவங்க மேற்கோள் காட்டி வந்து இந்த மாதிரி இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு நம்மளே முடக்கப்படலாம். அப்போ தமிழ் தேசியவாதிகள் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. youtube channel நடத்தக்கூடியவர்கள் வந்து ரொம்ப கவனமாக செயல்படுங்க. என்னைய குறிப்பிட்டு நானே என்னை பார்த்து சொல்லிக்கிறேன், நானும் கவனமாக தான் செயல்படணும். டைட்டில் இருந்து தமிழிலிருந்து ரொம்ப கவனமாக செயல் பதிவு பண்ணுங்க. குறிப்பாக தலைவர் பற்றி ஏதாவது கருத்துக்களை பதிவு பண்ணால் கட்டாயமாக காலி பண்ணுறாங்க சேனலை. முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. இனம்தான் அப்படின்னா அது நமக்கு தெரியும். இந்த நம்ம பேசுகிற மொழியை நம்முடைய தலைவர், தேசிய தலைவர் வந்து தமிழ் இனத்தினுடைய அடையாளமாக தான் நம்ம இருக்குது. நம்ம பேசக்கூடிய மொழி என்பது தமிழ் என்பதே தமிழ் வேற தலைவர் வேற, ரெண்டு வேற வேற கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அடையாளமாக தான் இருக்குது. நம்ம உணர்வுகளை இங்கே கடத்தணுமா இங்கே கடத்துவோம். நம்ம மாவீரர் நாள் போகாமல் இல்லை, இன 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 எழுச்சி நாள் போகாமல் இல்லை, நம்ம எதையுமே கடைபிடிக்காம இல்லை. ஆனால் இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள ஸ்ட்ரக்சருக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம பயன்ப அது அதுக்கு உட்பட்டு தான் போய் ஆகணும். ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம சில கருத்தியல்களை கடத்த முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நமக்கு நாமே ஊடகம். தமிழ் தேசியவாதிகளுக்கு தான் பல பிரச்சனைகள். தமிழ் தேசியவாதிகள் வந்து இந்த youtube மூலமாக வருவாய் வருது, அதனால தான் அவங்க வந்து செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்க வேணாம் நினைக்க வேணாம். இந்த வருவாய் என்பது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். எப்படின்னா நம்ம ஒரு ஒரு வேலை செய்கிறோம், நம்ம இன்றைக்கி பேசுகிறோம் அப்படின்னா இதை எடுத்துகிட்டு போய் எடிட் பண்ணுறதுக்கு, அதுக்கு இதுக்கு ஒரு தம்ப்நெயில் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு எடிட்டர்கிட்ட கொடுக்கணும். அந்த எடிட்டருக்கு நம்ம சம்பளம் கொடுக்கணும், சும்மா வர மாட்டேன். நம்ம இப்போ இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா எனக்கு வேர்க்காமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஏசி வைக்கணும், அதுக்கு அதுக்கு ஒரு கரண்ட் பில் செலவாகும். அப்போ இது இந்த மாதிரி ஒரு கேமரா வைக்கணும்னா கேமராக்கான ஒரு செலவுகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி சில சில செலவுகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து சரி செய்வதற்கு இந்த youtube மூலமாகவே அந்த அதை ரொட்டேஷன் பண்ண முடியும். அப்படி தான் நம்ம பார்க்குறோம். கை நம்ம வேற ஒருத்தர் நமக்கு எல்லாருக்கும் youtube channel நம்பி நீங்கள் முழுமையாக இருந்தீங்க அப்படின்னா கஷ்டமாயிரும். எல்லா எல்லா தமிழ் தேசியவாதிகளும் தனியாக இன்னொரு தொழிலை கையில் வச்சுக்கோங்க, அதான் உங்களுக்கு எனக்கும் கை கொடுக்கும். youtube சேனலை வந்து செகண்டரி வச்சுக்கோங்க. நான்லாம் அப்படி தான் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்படி செயல்பட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். youtube மூலமாக தான் நமக்கு வருவாய் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருவாய் இருக்குது, அதே இதில் பிரச்சனைகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். சிலர் வந்து youtube channel மூலமாக சில தவறுகள் பண்ணுறாங்க. தவறுகள் பண்ண தவறுகள் மீன்ஸ் என்ன சொல்கிறதுனா காப்பிரைட்டு பிஜிஎம், இசைகள், அப்புறம் வந்து கண்டென்ட் எடுத்து போடுறது, இந்த மாதிரி மூலமாக காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடுது. அந்த மாதிரி சேனல் முடியிருக்கு. அப்புறம் வந்து காடவன், தம்பி காடவன் மறந்துட்டே பாருங்க, காடவன் அப்படிங்கிற ஒரு youtube channel, அதையும் முடக்கினாங்க. அவர் தம்பி வந்து இன்னொரு சேனல் தொடங்கியிருக்காரு. இப்போ இந்த மாதிரி பல சேனல் இருக்குது, சில பலருடைய சேனல் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சேனல்லாம் நான் சொல்கிறேன் நான். அப்போ இந்த இவங்களுடைய சேனலோடைய லிங்க்கெல்லாம் நான் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கோங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.